நடிகர் விஜய் ஆண்டனி மிருணாளினி நடிப்பில் சில நாட்களுக்கு முன்னாடி ரோமியோ திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் பணிகளில் விஜய் ஆண்டனி வந்து ரொம்ப ஈடுபாட்டோட செஞ்சார். ரீசெண்டாக ஒரு நேர்காணல் மூலம் தெரிஞ்சதை எதிர்பார்த்த அளவுக்கு ரோமியோ படத்துக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைக்கலன்னு. யூடியூப் மூலம் படங்களை தாறுமாறாக விமர்சித்து வரும் ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் ஒரு பக்கம் ஆதரவு இருந்தாலும் பெரும்பாலும் இவரது விமர்சனங்களுக்கு பலரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்நிலையில் ப்ளூ சட்டை மாறன் வந்து ரோமியோ படத்துக்கு வந்து கொடுத்த விமர்சனம் வந்து சலசலப்பு ஏற்படுத்துச்சு. ரோமியோ படத்தினுடைய ஸ்டோரி இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு எடுபடல, ஆக்ஷன் சீன், சென்டிமெண்ட், ரொமான்ஸ், சோகம் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் விஜய் ஆண்டனிக்கு வித்தியாசம் காட்டி நடிக்கவே தெரில அப்படின்லாம் சொல்லி ரிவ்யூ பண்ணியிருந்தாரு. இந்த விமர்சனம் பற்றி விஜய் ஆண்டனி வந்து கடும் கோபத்திற்கு ஆளாக்கியிருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தன்னோட சோஷியல் மீடியா பேஜில் வந்து விஜய் ஆண்டனி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பல நல்ல படங்களை தவறாக விமர்சித்துக் கொள்ளும் திரு ப்ளூ சட்டை மாறன் போன்ற சிலருக்கும் இவங்க சொல்றதையெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பி ரோமியோ போன்ற பல நல்ல படங்களை கொண்டாடாமல் தமிழ் சினிமாவை குறை சொல்லும் அறிவு ஜீவிகளுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். என் அன்பு மக்களே, ரோமியோ ஒரு நல்ல படம், போய் பாருங்க புரியும். ரோமியோவை அன்பே சிவமாக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. விஜய் ஆண்டனி அவர்களுடைய இந்த பதிவு சோஷியல் மீடியாவில் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. Thank you.